நாயை வந்து பிள்ளைகளாக பார்க்கும்போது வீட்டில் எடுத்துன்னு போய் வளர்க்க வேண்டியதானே? அவ்வளோ ஆர்வம் இருக்குல்ல, வேக்சின் பண்ணுங்க. வீட்டில் வளர்க்குறதுக்கு ஃபாரின் ப்ரீடு, ஆதரவு கொடுக்குறது மட்டும் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸா? நீங்கள் காதலிக்கிற ஒரு விஷயத்தையே நீங்கள் ரோட்டில் விட்டு வச்சிருக்கும் போது எங்களுக்கு அதால் பாதிப்பு இருக்குன்னு போது அது ரோட்டில் இருக்க வேணாம்னு சொல்கிறது தானே எங்களோட கருத்தாக இருக்கும். ரேபிஸ் வந்து செத்து போயிட்டா யாரு? மனுஷன் உயிர் முக்கியமாக, நாயை பாதுகாக்கிறது முக்கியம். ஒரு நாயும் ஒரு குழந்தையும் சமம்ன்றதை நான் ஏற்றுக்க முடியாது. யார் ஏற்றுப்பா இதை? முதல்ல உங்கள் குழந்தை உசுரை விட ஒரு பெட்டு உங்களுக்கு முக்கியம்னு சொல்கிறது நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். நடிப்பாக தான் எனக்கு தெரியுது இதெல்லாம். நீங்கள் நல்லவனா ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களா? ஆர்வலர் அவர்களே, நீங்களே வந்து எல்லாம் தெரு தெருவாக போயிட்டு கழுத்தில் ஒரு ஒரு டோக்கனாக போட்டு விட்ருங்க. ஏன்னா நாய் பாஷை எங்களுக்கு தெரியாதுல்ல, உங்களுக்கு தானே நல்லா தெரியும். இந்த நாய்கிட்ட போகாதீங்கன்னு.
ஏன்னா அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்களே, நாய் பாஷா இப்படிதான் இருக்கும், இந்த மாதிரி சவுண்டு கொடுத்துச்சுன்னா வந்து இதை நோக்கி போகுது,
இல்லை, எவ்வளோ அக்கறை கொண்ட நீங்கள் ஏன் தெருவில் விட்டு வச்சிருக்கீங்கன்றதான் என் கேள்வி. அவ்வளோ பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணீங்க, அத்தனை பேர் இருக்கிறீங்கன்றது எனக்கே நல்லா தெரியுது. ஆளுக்கு ஒரு நாலு நாலு நாய் எடுத்துன்னு போய் வீட்டில் வளங்க, ஸ்ட்ரீட் டாக்ஸ் குறையும். ஆர்ப்பாட்டத்துக்கு கூடின நேரத்துக்கு எல்லாம் ஒரு ஒரு ஏரியாவாக பிரிஞ்சு போயிட்டு வேக்சின் பண்ணிங்கனாவே இந்த இஷ்யூ குறையும்.
குலைக்கிற நாய் கடிக்காது, நீங்க அதை நினைச்சு பயப்பட தேவையில்ல.
ஏங்க, முதல்ல நீங்கள் வீட்டில் வளர்க்குற நாய்ங்களே கடிச்சிச்சின்னு சொல்லிட்டு 1008 கேஸுங்க இருக்குது பெண்டிங்கில். உங்கள் நாய்ங்களே உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல பெட் லவர்ஸ்களை. இதில் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வேறு நீங்கள் வக்காலத்து வாங்குறீங்க. உங்கள் பெட்டாலே எங்களுக்கு வெளியே பாதுகாப்பு இல்லைன்ற போது நீங்கள் ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு வந்து நீங்கள் எப்படி உத்தரவாதம் கொடுக்குறீங்க?
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட சதாம் ப்ரோ தான் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பிரதர் கிட்ட வந்துட்டு இப்போ சமீபத்தில் வெளியான ஒரு தனியார் நிகழ்ச்சியில் வந்துட்டு இந்த தெருநாய்க்களை வந்துட்டு இருக்கக்கூடாது, இல்லை அதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு. அதில் நிறைய விவாதங்கள், நிறைய விமர்சனங்கள், நிறையா வந்து அவங்க பேசின விஷயங்கள் வந்து எதிர்மறையான கருத்துக்களாக இருக்குன்னு சொல்லி சமூக வலைதளங்கள் ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதை சார்ந்து தான் இன்னைக்கு நம்ம வந்து சதாம் ப்ரோ கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பேச போகிறோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ நீங்களும் அந்த நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தேன்.
ஸோ மேலோட்டமாக அவங்களோட கருத்து அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட்டு
அதாவது பெட் லவர்ஸுன்ற பேரில் மனிதருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வந்து இவங்க வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுக்குறதா தான் என்னோட கருத்து.
ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு கருத்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அதில் வந்துட்டு நிறையா விமர்சனங்கள் வருது, முரண்பாடுகள் வருது. ஒருத்தவங்க பேசுறதுல நான் அதில் ஒவ்வொன்றா அவங்கள்ட்ட கேட்குறேன்.
கண்டிப்பாக.
முதல்ல வந்து ஒருத்தவங்க வந்து வராங்க, நடிகை ஒருத்தவங்க அம்முன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாமே பரிச்சயமான முகம். அவங்க வந்து நாய் மாதிரியே வந்து கத்திலாம் காமிக்கிறாங்க. நாய் வந்து இந்த மாதிரி ஒரு சவுண்டு கொடுத்துச்சுன்னா அது வந்து ஒரு பாசத்துக்காக இது பண்ணுது, அந்த லவ் பண்ணுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒரு நாயை வந்து நாங்கள் வந்து ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறோம், நீங்கள் ஏன் நாயை வந்து வெறுக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவங்க வந்து வைக்கிறாங்க.
அவங்க நாயை வந்து பிள்ளைகளாக பார்க்கும்போது பிள்ளைகளை ஏன் தெருவில் விட்டு வச்சிருக்கீங்க? வீட்டில் எடுத்துன்னு போய் வளர்க்க வேண்டியதானே? வீட்டில் வளர்க்குறதுக்கு ஃபாரின் ப்ரீடு, ஆதரவு கொடுக்குறது மட்டும் வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸா? புரியுதுங்களா? அதாவது உங்களுக்கு வந்து அவ்வளோ அக்கறை இருந்ததுன்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ் மேலே உங்கள் பிள்ளைகளாக பார்க்கும்போது எடுத்துன்னு போய் ஆளுக்கு 4 4 ஸ்ட்ரீட் டாக்ஸ் வச்சு நீங்கள் பெட்டாக வளர்த்துக்கோங்க, வேக்சின் பண்ணுங்கள். அவ்வளோ ஆர்வம் இருக்குல்ல. அதாவது எங்கள் குழந்தைங்களை வந்து நாய் கடிக்குது, ரேபிஸ் பரவுது சொல்லி நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதுவும் எங்கள் பிள்ளைகள் தான் சொல்லி உங்களோட கருத்தை வெளிப்படுத்துகிறீங்க. அப்போது உங்கள் பிள்ளைகளை ஏன் தெருவில் விட்டு வச்சுருக்கீங்க? எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சு வளர்த்துக்கோங்க.
வீட்டில் வளர்க்குறதுக்குன்னு ஒரு சில டாக்ஸ் வச்சுருக்காங்க அவங்க.
ஆமாம்,
அந்த டாகை வந்து வீட்டில் வச்சுட்டு அதை வார வாரம் கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுலேருந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க. ஸோ அது தனியாக இருக்குது. ஸோ அதை வந்து தாண்டி டாக் லவ்வர்ன்ற பேரில் இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு வந்து அங்கங்கே போகும்போது பிஸ்கட் போடுறது, அது எதனால அவங்க வந்து அந்த ஸ்ட்ரீட் டாக்ன்ற ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
வெளியே வந்து இவங்க 4 பேருக்கு தெரிகிற மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வந்து ஃபுட் ஃபீடு பண்ணுறதும் அது உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறதும் வந்து நான் வந்து ஒரு விளம்பரமாக தான் நான் பார்க்குறேன். தனக்கான ஒரு விளம்பரத்தை தேடிக்கிறாங்க ஸ்ட்ரீட் டாக்ஸை வச்சு. அதுதான் என்னோடய கருத்து. அவ்வளோ உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா நீங்கள் ஏன் வந்து பெட்ஸாக வந்து வேறு வேறு ப்ரீட் டாக்ஸ் எல்லாம் வாங்கி நீங்கள் வந்து வச்சு வளர்க்குறீங்க? ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்து பெட்டாக வளர்த்துக்கோங்க. ஆளுங்க 4 ஸ்ட்ரீட் டாகை பிரித்து எடுத்துன்னு போயிடுங்க, எடுத்துன்னு போய் வளர்த்துக்கோங்க, வேக்சின் பண்ணுங்கள். ஆர்வலராக இருக்கீங்க இல்லையா, எல்லா ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கும் போயிட்டு வேக்சின் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பெட்டை உங்கள் வீட்டில் வளர்க்குற நாய்க்குட்டிக்கு வந்து நீங்கள் பண்ணுற செலவை விட ரொம்ப கம்மியாக தான் ஆகும். உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு 10-15 ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வந்து வேக்சின் பண்ணிங்கன்னா அதெல்லாம் பண்ணுங்கள். இப்போது இதை நான் எப்படி பார்க்கணும்? உங்கள் ப்ரெஸ்டீஜ்க்காக உங்கள் சொசைட்டிக்காக நீங்கள் வந்து பெட்டை வளர்க்குறீங்கன்றதை நான் பார்க்குறதா, வெளியே வந்து 4 பேர் முன்னாடி 4 பிஸ்கெட் போட்டுட்டு ஃபீடு பண்ணிவிட்டு உங்கள் விளம்பரத்தை தேடிக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறதா?
அதே மாதிரி அவங்க சொல்கிற கருத்து என்னென்னா, ஒரு ஒரு ஏரியாவுக்கு முன்னாடி ஒரு 3-4 நாய் இருந்தால் எந்த திருடனும் வரமாட்டாங்க, உங்களுக்குலாம் அது சேஃப்டி தானே, நீங்கள் ஏன் பக்கத்து ஏரியாவுக்கு போகிறீங்க, நாய் இருக்க ஏரியாவுக்கு நீங்கள் ஏன் போகிறீங்க, நாய் இல்லாத ஏரியாமா பார்த்து போங்க, இல்லை நாய் இருக்குன்னா அதுக்கு என்ன முன்னறிவிப்போ அதை செஞ்சுக்கிட்டு அதை பார்த்து நீங்கள் போக வேண்டியதானே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வைக்கிறாங்கல்ல.
திருட்டை தடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து காவல்துறை இது. அதை அவங்க சிறப்பாக பார்த்துட்டு இருக்காங்க, அதை அவங்க பார்த்துப்பாங்க. இதே ஸ்ட்ரீட் டாக்கு அதே திருடன் 2 பிஸ்கெட் போட்டால் பக்கத்தில் வால் ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்கும், அவ்வளோதான், சிம்பிள். நாயை விட புத்திசாலி திருடன், நாயை ஏமாத்துறது ஈஸி. திருடன் நாய்கிட்ட தப்பிச்சிடுறான் ஸ்ட்ரீட் டாக் கிட்ட. மாட்டுறது யாருன்னா அப்பாவி மக்களும் குழந்தைங்களும் தான். அதாவது ஒரு ஒரு ஆர்வலர் வீட்லேயும் குழந்தைங்க இருக்கிறாங்க. உங்கள் வீட்டு பிள்ளைய நாய் கடித்து ரேபிஸ் வந்தால் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களா? இங்கே வந்து அதிகபட்ச பாதிப்பு வந்து நாயால் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கிறதால தான் எதிர்க்கிறாங்க.
இதில் ஆதரவு அதிகமாக இருக்குது, எதிர்ப்பு அதிகமாக இருக்குன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஆதரவு அதிகமாக, எதிர்ப்பு அதிகமாக?
இல்ல ஆதரவு அதிகமா எதிர்ப்பு அதிகமான்றதை தாண்டி ஆதரிக்கிறவங்களோட கருத்தே வந்து ஆதரிக்கிற மாதிரி இல்லை நமக்கு அந்த இடத்துல. அவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே அப்ப அவங்களே ஆதரிக்கிற மாதிரி பேசல, ஏதோ முட்டுறாங்க. ஓகே நம்ம வந்து ஒரு டாக்,
முட்டு கொடுக்குறாங்க அவங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? முட்டு கொடுக்குறாங்க. சரி, நீங்கள் அவ்வளோ பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணீங்க, அத்தனை பேர் இருக்கிறீங்கன்றது எனக்கே நல்லா தெரியுது. ஆளுக்கு ஒரு 4 4 நாய் எடுத்துன்னு போய் வீட்டில் வளங்க, ஸ்ட்ரீட் டாக்ஸ் குறையும். இருக்கிற நீங்கள் எல்லாம் சேர்ந்தீங்கன்னாவே சென்னையில் இருக்கிற ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாத்துக்கும் வேக்சின் பண்ணிடலாம். ஆர்ப்பாட்டத்துக்கு கூடின நேரத்துக்கு எல்லாம் ஒரு ஒரு ஏரியாவாக பிரிஞ்சு போயிட்டு வேக்சின் பண்ணிங்கனாவே இந்த இஷ்யூ குறையும். மாதத்துக்கு ஒரு வாட்டி பிளான் பண்ணிக்கோங்க, எத்தனை நாளுக்கு ஒரு வாட்டி வேக்சின் டைம் பீரியடுன்னு பார்த்துக்கோங்க, சர்வே எடுங்க, போய் வேக்சின் பண்ணுங்க. அதாவது அரசாங்கம் என்பது மக்களை காப்பாற்றுவதற்கு தான், புரியுதுங்களா? மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச அரசாங்கம் தான் இனி இயங்கினது. மக்களுக்கு தான் முதல்ல ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தான்.
ஆனா அதே மாதிரி அதுதான் அதுல வந்துட்டு இப்போ ஒரு 10 ஸ்ட்ரீட் டாக் இருக்கு, நாங்க என்ன பண்றது?
ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு கொடுக்க முடியாது.
இப்ப நான் போறேன், நான் வந்து வண்டியில போறேன் போயிடுவேன். இதே ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய கையை பிடிச்சி கூட்டு போறாங்கன்னா ஒரு 10 நாய் இருக்கு, என்ன பண்றதுன்னு கேட்கும்போது எதிர்த்தரப்புல இருந்து ஒரு பதில் ஒன்று வந்துச்சு. என்னன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுங்க, எந்த நாய் கடிக்கும் கடிக்காது, எது வெறி உள்ள நாய். அதாவது ஒருத்தர் நடந்து போகும்போது அந்த 10 நாய் நின்று பார்த்து அதுல எது வெறி இருக்கும், அதுல எது வெறி இருக்காது, அதுல எது கடிக்க வரும், எது கடிக்க வராது, எதுக்கு வால் தூக்கி இருக்கு, எதுக்கு வால் ஆட்டுது, இதெல்லாம் பார்த்து ஒருத்தர் எப்படி உள்ள போக முடியும்னு நான் கேட்கிறேன்.
ஆர்வலர் அவர்களே, நீங்களே வந்து எல்லாம் தெரு தெருவாக போயிட்டு கழுத்தில் ஒரு ஒரு டோக்கனாக போட்டு விட்ருங்க. இந்த நாய்க்கு வெறி இருக்குது, இந்த நாய்க்கு வெறி இல்லை, இந்த நாய்கிட்ட லவ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கலர் டோக்கனாக போட்டுருங்க. நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா நாய் பாஷை எங்களுக்கு தெரியாதுல்ல, உங்களுக்கு தானே நல்லா தெரியும். நீங்களே ஒரு டோக்கனை போட்டுருங்க கழுத்தில், இந்த நாய்கிட்ட போகாதீங்கன்னு.
ஏன்னா அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்களே, நாய் பாசா இப்படிதான் இருக்கும், இந்த மாதிரி சவுண்டு கொடுத்துச்சுன்னா அது வந்து இதை நோக்கி போகுது, அது வந்து பாசத்துக்காக ஏங்குது, அது வந்து சாப்பாடு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, எவ்வளோ அக்கறை கொண்ட நீங்கள் ஏன் தெருவில் விட்டு வச்சிருக்கீங்கன்றதான் என் கேள்வி.
ஒரு ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்குன்னா அதுக்குள்ள இருக்க ஒரு நாயை அங்க இருக்க மக்கள் எல்லாருமே சாப்பாடு போட்டு அந்த ஏரியா ஃபுல்லாவே அந்த நாய் சுத்திக்கிட்டே தான் இருக்குது. அவங்க யாருமே வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க.
ம்
அந்த ஏரியா மக்கள் எல்லாமே சாப்பாடு போட்டே இருக்காங்க. அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு ரோட்லேயே தான் படுத்துட்டு இருக்கு. வெளியார் யார் வந்தாலும் உள்ள விட மாட்டாங்க, உள்ள விடாது இது. ஸோ எங்களுக்கு ரொம்ப சேஃப்டியா இருக்கு, இது வாசல்லே படுத்துக்குது, ஏரியா முக்குலேயே இருக்கு, அதனால கொஞ்சம் சேஃப்டியா இருக்கு அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து கிளம்புறாங்கல்ல.
நீங்களே முதல்ல வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்றீங்க, வீட்டு வெளியே தான் சாப்பாடு போடுறீங்க. அதாவது ஆர்வலர்கள் நீங்கள், பெட் லவ்வர்ஸு, நீங்கள் காதலிக்கிற ஒரு விஷயத்தையே நீங்கள் ரோட்டில் விட்டு வச்சிருக்கும் போது எங்களுக்கு அதால் பாதிப்பு இருக்குன்னு போது அது ரோட்டில் இருக்க வேணாம்னு சொல்கிறது தானே எங்களோட கருத்தாக இருக்கும். ரேபிஸ் வந்து செத்து போயிட்டா யார்? மனுஷன் உயிர் முக்கியமாக நாயை பாதுகாக்கிறது முக்கியமா?
ஆக்சுவலாக இந்த கேள்விக்கு நான் இன்னொரு ஒருத்தவங்க ஒரு கேள்வி கொடுத்துருந்தாங்க. அதாவது நாய் குறுக்கால வந்து சொல்லிட்டு ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து தன் பையன் வந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி வரும்போது எதிர்த்தரப்புலேருந்து ஒரு கேள்வி வருது, நாயா இல்லாமல் அது ஒரு குழந்தையா இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? அப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தை குறுக்கால வந்துச்சு, அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அப்போ யார் மேலே பழிய போட்டிருப்பீங்க? அப்போ நீங்கள் எதை ஒழிச்சிருப்பீங்க? ஸோ இந்த மாதிரியான ஒரு கேள்விகள் ஒரு நாய் பிரியர் அப்படின்ற பேரில் ஒரு கேள்வியை வந்து பிற்போக்குத்தனமாக ஒரு கேள்வி வந்து எழுப்புறாங்கல்ல.
இந்த விஷயத்தை நான் பயங்கரமாக எதிர்க்கிறேன். குழந்தையும் நாயும் ஒன்றா. தான் பெற்ற குழந்தை வந்து ஒரு நாயால் இறந்து போச்சுன்னு அவரோட வருத்தம் தெரிவிக்கும் போது இந்த வார்த்தை வந்து ரொம்ப கண்டனத்துக்குரியது. இது வந்து ஒரு நாயும் ஒரு குழந்தையும் சமம்ன்றதை நான் ஏற்றுக்க முடியாது. யார் ஏற்றுப்பா இதை? முதல்ல உங்கள் குழந்தை உசுரை விட ஒரு பெட்டு உங்களுக்கு முக்கியம்னு சொல்கிறது நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். நடிப்பாக தான் எனக்கு தெரியுது இதெல்லாம். நீங்கள் நல்லவனாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்களா? சரி, அவ்வளோ உங்களுக்கு நாய் மேலே அக்கறை இருக்குதுன்னா எல்லாருமே பியூர் வெஜிடேரியன்ஸா? நீங்கள் எதையுமே வந்து நீங்கள் கோழி அறுத்து சாப்பிட்றது கிடையாது, ஆடு அறுத்து சாப்பிட்றது கிடையாது, எதையுமே அறுத்து சாப்பிட்றது கிடையாதா? அப்போது மிருகங்க மேலே உங்களுக்கு வந்து அவ்வளோ லவ் இருந்தால் நீங்கள் பியூர் வெஜிடேரியனாக மாறிடணும்.
ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால என்னென்ன பிரச்சனைகள் வரும்? இப்போ நீங்களும் கடை வச்சிருக்கீங்க, அங்கேயுமே ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கும்.
சார்,
அந்த நீங்கள் இருக்க ஏரியா வந்து ரொம்ப முக்கியமான ஏரியா, உங்கள் வீடுமே வந்துட்டு மெயினான ஏரியாவில் இருக்குன்றப்போ இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால அதிகமான பிரச்சனைகள் என்னென்ன வருது இப்போ?
ஸ்ட்ரீட் டாக்ஸால முக்கியமான விஷயம் என்னென்னா அதோட மனநிலையை வந்து யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. அது எப்போ எந்த மனநிலையில் இருக்குதுன்னே தெரியாது. அது பசிக்கு குலைக்குதா இது வெறியில குலைக்குதான்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அது ஏதோ குலைக்குதுன்னு சொல்லி நம்ம யதார்த்தமாக போவோம், அது கடிச்சிரும். அதுக்கு போய் ஊசி போடணும். அந்த நாய்க்கு ஒன்றும் இல்லைன்னா பிரச்சனை கிடையாது, ஊசி போட்டு சரியாக போயிடும். இதே அந்த நாய்க்கு வந்து ரேபிஸ் இருந்து ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா மனுஷன் உயிர் போயிடும். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக நாய் யாரும் சேர்த்துக்க மாட்டோம். எங்கள் ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாய் இருக்கும்னு வைங்களேன். யாரும் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா அவன் வேலையை பார்த்துன்னு போகிறதுக்கு எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த நாயை பிடிச்சி ஃபீடு பண்ணி அங்கங்கே இருக்கிற ஃபுட் வேஸ்ட்டை தான் நாய்ங்கள் சாப்பிடும். இதை வந்து முக்கியமாக வந்து யார் பண்ணுறாங்கன்னா ஆர்வலர்கள்னு சொல்லிட்டு நல்ல வசதியாக இருக்கிறவங்க காரில் உட்காந்துக்கின்னு 4 பிஸ்கெட் பேக்கெட்டை போட்டுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நானும் நல்லது பண்ணேன். நல்லது பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது. சரி, இப்போ ஒரு குழந்தை இறக்குதுன்னு சொல்லி எவ்வளோ பேசுனதை பார்த்தோம். ஒருத்தவங்களோட தாய் இறந்துட்டாங்க, ஒருத்தவங்கள குழந்தை இறந்துட்டாங்க, அது எவ்வளோ ஒரு ஹர்ட் ஆகிருக்கும் அவங்களுக்கு, எவ்வளோ வலிச்சு இருக்கும். அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். முதல்ல மனுஷனுக்கு உங்கள் பாசத்தை காட்டுங்க, அதுக்கப்புறம் எடுத்து போய் நாய்க்கு காட்டுங்க. இப்போது நாய் இல்லாமல் இருக்கிறதால உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. எதுக்கு அந்த ஒரு தனிப்பட்ட அக்கறை நாய் மேலே?
புரியுதுங்களா? இது வந்து ஒரு விளம்பரம் தான் இவங்க தேடிக்கிறாங்க. இவங்க வந்து சொசைட்டியில் நான் வந்து ஒரு அந்தஸ்து காட்டுறேன், எனக்கு ஒரு விளம்பரம் சொல்லி தான் இது எனக்கு நான் பார்க்குறேன். இதில் வேறு கருத்தே கிடையாது. நாயால் பாதிப்பு பாதிப்பு தான்.
ஆனால் அதே மாதிரி இப்போ இதுக்காக நாயை வந்து நீங்கள் கொல்றதுன்னு அவசியமே கிடையாது. இல்லை, நாயை வந்துட்டு நீங்கள் வந்து வேக்சின் போட்டு திருப்பி விட்டுருங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும். நாயை வந்து ஏன் நீங்கள் அகற்றணும், நாயை வந்து முற்றிலும் ஒழிக்கணும், இப்படி ஏன் கொண்டு வரீங்க தேவையில்லாம? அதுக்கு அப்பப்போ வேக்சின் போட்டு அதில் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, மேனேஜ் பண்ணுங்க, போய் பாருங்க எந்தெந்த நாய்க்கு வந்து எப்படி இருக்குது, ஊசி போட்டதுக்கப்புறம் அந்த நாய் எப்படிலாம் இருக்குது, அதோட பிஹேவியர்ஸ் ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்கா. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில அன்னன்ன தேவைக்காக ஓடிட்டு இருக்கோம். இன்னைக்கு சம்பாரிச்சாதான் இன்னைக்கு சாப்பாடுன்ற நேரத்தில் ஓடிட்டு இருக்கும்போது ஒருத்தரோட கருத்து எப்படி வருதுன்னா, டெய்லி போய் அதை வந்து ஃபாலோ பண்ணி அது எப்படி இருக்கு என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்து தேடி போய் அதை அனலைஸ் பண்ணிட்டே இருங்க. இது கொஞ்சம் மாறுற நேரத்தில் டக்குன்னு அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு ஊசி போடுறதுக்கான ஒரு நிலைமை கொண்டு வாங்க அப்படின்றது.
அநேகமாக ஒரு வேலை வெட்டி இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் அவன் அவன் போயிட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் பார்க்க முடியும். தெருவில் இருக்கிற நாய்க்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லியா நம்ம பார்த்துன்னு இருக்க முடியும்? ஒரு மிருகங்களை நம்ம பாதுகாக்கலாம் ஒரு அளவு தான். அதால் நம்மளுக்கு பாதிப்பு இருக்குன்னு தெரியும் போது அதை ஒதுக்கி தான் வைக்க முடியும். அரசாங்கம் எல்லா நாயும் நாங்கள் கொன்னுடுறோம்னு சொல்லலையே, அதுக்கான ஷெல்டர் அமைக்கிறோம், அதுக்கான ப்ராசஸ் என்ன இருக்கோ ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுறோன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோ ஆர்வலர்கள் இருக்கீங்களா, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். ஆனால் அதுக்குன்னு சொல்லி இப்படி கிரிஞ்சாலாம் சொல்லாதீங்க. நடைமுறைக்கு எடுத்துன்னு வர மாதிரி ஏதாவது கருத்து சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணுங்கள். அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி நீங்கள் வேக்சின் பண்ணுங்கள். நீங்கள் தான் ஆர்வலர்கள் ஆயிடுச்சே, பெட்டுக்கு ஒரு 10 ரூபா செலவு பண்ண மாட்டீங்களா? எல்லாரும் சேர்ந்து 10 10 ரூபா போட்டு வேக்சின் போடுங்க எல்லா நாய்க்கும்.
ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து சொல்லும்போது ரொம்ப சரியான பதிலாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாய்க்கும் கிட்டத்தட்ட ஒரு 600 ரூபாய், 700 ரூபாய், 800 ரூபாய்ன்னு சொல்லி செலவு பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 16,000 நாய்கள் வந்து இருக்கு. இந்த 16,000 நாய்களுக்கு நம்ம வந்து இவ்வளோ காசு செலவு பண்ணுறதுக்கு வேற ஏதோ ஒரு மெடிசனுக்கு தேவைப்படுற ஒரு மெடிசனுக்கு செலவு பண்ணி அந்த மெடிசன் நமக்கு கிடைச்சிச்சு, அதை நம்ம கம்மியான விலைக்கு நமக்கு வாங்க முடிஞ்சிச்சுன்னா எவ்வளோ மக்கள் வந்து அதில் வந்து பயனடைவாங்க. நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு திருப்பி நீங்கள் இதை பின்னாடியே நீங்கள் சுற்றிட்டே இருக்கீங்களே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எடுத்து கொடுத்தாரு.
எத்தனையோ ஏழை மக்கள் வந்து நோயால் இன்னும் இறந்துட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து மருந்து வாங்க முடியாமல் நிலையில் இருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் உதவுங்க. அவங்களுக்கு உதவ முதல் மனித இனம் மனித இனத்தை காப்பாற்றணும். மனித இனத்துக்கு ஆபத்தாக இருக்கிற ஒரு நாயை நீங்கள் காப்பாற்றணும்னு நினைக்கிறது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல்.
அதே மாதிரி இந்த ஸ்கூல் பக்கத்துலலாம் ஒரு 5-6 நாய் கிடக்கும்.
சரிங்களா? ஆமாம்.
ஸ்கூல் எல்லா ஸ்கூல் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலு இல்லை ஏரியாவோட அது ஒரு கார்னர் பிளேஸில் நைட் டைமில் நம்ம போகும்போது ஒரு 10 நாய் இருக்கும். ஸோ எல்லா ஏரியாக்குள்ளேயுமே இருக்கும். எங்கே போனாலுமே ஒரு 6 நாய் 7 நாய் நம்ம வந்து பார்க்காம இருக்கவே முடியாது. ஸோ அது எல்லாமே அகற்றணும். அதில் வந்து எல்லாத்தையும் அகற்றாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த நாய்க்கு வந்து அந்த ஒரு வெறி பிடிச்சிருக்கோ அதை மட்டும் கூட்டிகிட்டு போயிருங்க. மிச்ச நாயெல்லாம் விடுங்க, அது பாட்டுக்கு அங்கேயே தான் நிற்க போகுது. என்ன செய்ய போகுது?
அதுங்க நான்
குலைக்கிற நாய் கடிக்காது. அதாவது இந்த ஒரு பதில் ஒன்று வந்துடுது, குலைக்கிற நாய் கடிக்காது, நீங்கள் அதை நினச்சி பயப்பட தேவையில்ல.
ஏங்க முதல்ல நீங்கள் வீட்டில் வளர்க்குற நாய்ங்களே கடிச்சிச்சின்னு சொல்லிட்டு 1008 கேஸுங்க இருக்குது பெண்டிங்கில். உங்கள் நாய்ங்களே உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல பெட் லவர்ஸ்கால. இதில் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வேறு நீங்கள் வக்காலத்து வாங்குறீங்க. நீங்கள் வளர்க்குற நாய்க்கே வந்து முதல்ல வந்து அரசாங்கம் என்ன சொல்லுது, குறிப்பிட்ட நாய்ங்க வளர்க்காதீங்கன்றாங்க. அதையும் நீங்கள் கேட்காம அதெல்லாம் வளர்க்குறீங்க. வளர்த்து பார்க்கு போகும்போது அந்த நாயை கடித்து, நீங்கள் வளர்த்த நாய் கடித்து எத்தனையோ பேர் உங்கள் பெட்டாலே எங்களுக்கு வெளியே பாதுகாப்பு இல்லைன்ற போது நீங்கள் ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு வந்து நீங்கள் எப்படி இது கொடுக்குறீங்க, உத்தரவாதம் கொடுக்குறீங்க? முதல்ல உங்களாலேயே வந்து உங்கள் பெட்டை புரிஞ்சிக்க முடியல. அதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் அதை பற்றி தெரியவே தெரியாது. அதை எப்படி நாங்கள் வந்து தெருவில் இறங்கி புரிஞ்சிக்க முடியும்?
ஏன்னா மைம் கோபியுமே கடைசியில் பேசும்போதுமே அவருமே அந்த மாதிரி தான் அவர்
ஆட அவர் பேசுனதெல்லாம் ஒரு பேச்சு. அவர் என்னங்க 9 மணிக்கு மேலே வீட்டை விட்டு யாரும் வராதிங்க, பாதுகாப்போடு வாங்கினா நாங்கள் என்ன வந்து கத்தியும் கடப்பாரையுமா வச்சுன்னு வெளியே வர முடியும்?
சொல்லும் போது அதுதான் 9 மணிக்கு மேலே ஏன் அந்த ஏரியாவுக்கு போறீங்க, ஏன் வெளியே வரீங்கன்ற ஒரு கேள்வி வந்து அவர் வந்து வச்சாரு. ரொம்ப எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்துச்சு. நைட் 9 மணிக்கு மேலே வெளியே போனா நாய் கடிக்க தானே செய்யும், ஏன் வெளியே போறீங்க, ஏன் அந்த ஏரியாவுக்கு போறீங்க?
இன்னைக்கு சென்னை சிட்டி நைட்டு 3 மணி வரைக்கும் ஏங்கின்னு இருக்குதுங்க. 9 மணிக்கு எங்கே? 9 மணி தான் வந்து அப்போ தான் எல்லாருக்கும் பாதி பேருக்கு விடியுது. 3 மணி வரைக்கும் மவுண்ட் ரோடு அண்ணா நகர் போய் பாருங்கள், ஜே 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 ஜேன்னு இருக்குது. இவர் அநேகமாக வந்து வீட்டை விட்டு வெளியே வராத ஆளாக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். வந்து சென்னையோட நிலவரம் இவருக்கு புரியல. என்ன அது வந்து ரொம்ப தவறான, ரொம்ப தப்பான. 9 மணி மேலே யாராவது வெளியே வராதீங்கன்னா அவசரத்துக்கு எவனுமே வெளியே வர முடியாது.
நன்றி, thank you.
நன்றி.